பெண்களுக்கு ஆண்கள் உதவியாக இருக்க வேண்டும். மனித வாழ்க்கையில் வந்து பெண்களுக்கு ஆண்கள் உதவியாக இருக்க வேண்டும். அப்படின்னா எந்த விஷயத்தில் அப்படின்னா, தொழில் செய்வதில் இல்லை, தொழில் செய்வதில் கிடையாது. அதே மாதிரி ஒரு எந்த விஷயத்தில் உதவியாக இருக்கணும்னா ஆட்சி செய்வதில், குடும்பத்தை ஆட்சி செய்வதில், அப்புறம் வந்து ஒரு கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்வதில், அப்புறம் வந்து ஒரு தெருவை ஆட்சி செய்வதில், ஊரை ஆட்சி செய்வதில், ஊரை இது ஆட்சி செய்கிற பொறுப்பு எல்லாமே பெண்கள் தான். அவங்களுக்கு உதவியாளர்களாக, காவலன்களாக இருக்க வேண்டும். இப்போ பெண்கள் வந்து ஒரு ஊரின் தலைவியாக இருப்பாங்க, ஒரு குடும்பத்தின் தலைவியாக இருப்பாங்க. அப்போ துணைத் தலைவராக வந்து ஆண்கள் இருக்கணும். அப்படி கிடையாது, துணைத் தலைவருங்கிற பேச்சே கிடையாது. தலைவின்னா அது பெண்கள் தான். பெண்களுக்கு ஆண்கள் காவலனாக, உதவியாளராக இருக்க வேண்டும். அவ்வளோ. உதவியாளர்னால் என்ன அர்த்தம்? அது வெறும் உதவியாளர் தான், அது வந்து துணைத் தலைவர் போஸ்டிங்லாம் கிடையாது. அதனால் பெண்கள் தான் தலைவியாக இருப்பாங்க. தலைமை என்பது ஒன்று தான், தலை என்கிறது அது ஒன்று தான். அதனால் வந்து பெண்களுக்கு வந்து உதவியாளராக ஆட்சி செய்வதில் இருக்க வேண்டும். ஆண்கள் குடும்பத்தை ஆட்சி செய்வதில் காவலனாக இருக்க வேண்டும், ஒரு காவலனாக இருக்க வேண்டும். அவன் சொ பெண்கள் சொல்கிற வேலையை, ஒரு குடும்பத்தை ஆட்சி செய்வதில் பெண்கள் சொல்கிற வேலையை ஆண்கள் செய்யணும். ஒரு தெருவை ஆட்சி செய்வதில், ஊரை ஆட்சி செய்வதில், ஊர் தலைவி என்கிற அந்த போஸ்டிங்கெல்லாம் வந்து அனைத்து பெண்களுக்குமே சுழற்சி முறையில் வழங்கப்படும். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஊர் தலைவி என்கிற அந்த பதவி என்பது சுழற்சி முறையில் அனைத்து பெண்களுக்குமே, அதாவது பிற ஒரு பெண் பிறந்துட்டாலே அவள் வந்து அந்த ஊரின் தலைவியாக பதவி ஏற்பதற்கான, பொறுப்பை ஏற்பதற்கான அந்த தகுதி அவளுக்கு வந்து, அது ஒரு கௌரவ பதவி. இப்போ சாகிற வரைக்கும் அது அந்த பதவி அவங்களுக்கும் உண்டு. ஒரு மாதத்திற்கு ஒரு ஊரை ஆட்சி செய்வதில் முந்நூறு பெண்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு ஊரை ஆட்சி செய்வதில் பொறுப்பு வகிப்பார்கள். ஒரு ஊரில் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு பெண்கள் இருப்பாங்க. அப்போது வந்து ஒரு ஒரு ஊரில் முந்நூறு கூட்டு குடும்பம் கூட்டு குடும்பங்கள் இருக்கும். ஒரு கூட்டு குடும்பத்திற்கு ஒரு பெண் வீதம் முந்நூறு கூட்டு குடும்பங்கள் கொண்ட ஒரு ஊரில் ஊரினை ஆட்சி செய்வதற்கு ஒவ்வொரு மாதமும் முந்நூறு பெண்கள் வருவார்கள். ஒரு மாதம் முந்நூறு பெண்கள் வருவார்கள். அது அந்த மாதம் பதவி முடித்தவுடன் அடுத்த முந்நூறு பெண்கள் அடுத்த மாதம் வருவார்கள். இப்படி எட்டு மாதங்களில் அந்த ஊரில் உள்ள அனைத்து பெண்களுமே அந்த ஊரை ஆட்சி தலைவியாக பர பதவியேற்று ஆட்சி செய்து முடித்து விடுவார்கள். அதன் பிறகு ஒன்பதாவது மாதம் திரும்பவும் அந்த ப முதலில் முதலில் அந்த ஊரை ஆட்சி செய்வதற்காக தலைமை பொறுப்பேற்ற அந்த முதல் முந்நூறு பெண்கள் திரும்பவும் வருவாங்க. இப்படி சுழற்சி முறையில் ஒரு ஊரை ஒரு ஊரை ஆட்சி செய்வது என்பது அந்த ஊரில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது.
ஒரு ஊருக்கு முந்நூறு பெண்கள் தலைவியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஒரு கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு பெண் தலைவி அப்படின்னா, ஒரு பெண் வந்து அந்த குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் வந்து தலைவியாக இருக்கிறார் என்றால், ஒரு குடும்பங்கிறது ஒரு மூணு பேர் நாலு பேர் உள்ளது தான் ஒரு குடும்பம். சின்னது சின்னதாக இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தர் தலைவியாக இருக்கலாம். ஒரு ஊருங்கிறது எவ்வளோ பெருசு, நாலாயிரத்தி எட்நூறு பேர் இருப்பாங்க. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஒரு கிராமத்தில் நான் வடிவமைத்த அந்த கிராம வடிவமைத்துள்ள அந்த கிராமத்தில் முந்நூறு கூட்டு குடும்பங்கள், ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திலையும் பதினாறு பேர், மொத்தம் முந்நூறு என்று பதினாறு நாலாயிரத்தி எட்நூறு பேர் ஒரு கிராமத்தில் வசிப்பார். நாலாயிரத்தி எட்நூறு பேர் கொண்ட ஒரு கிராமத்தை ஒரு பெண் எப்படி தலைமை பொறுப்பேற்று வழிநடத்த முடியும்? வேலை பெருசாகிடுதுல்ல, பொறுப்புகள் பெருசாகுது, நிறைய பிரச்சனைகள் பெரிதாகும். அதனால் ஒரு பெண் அதை அந்த ஊரை ஆட்சி செய்வதற்கு போதுமானது கிடையாது. அதனால தான் நிறைய பேர் தேவைப்படுது. நிறைய பேர் முந்நூறு பெண்கள் வந்து எல்லாருக்குமே வந்து பதவி ஏற்பதற்கான வாய்ப்பும் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு தலைவி என்பது ஒரு உணர்வு. நான் எனது ஊருக்கு இந்த இந்த மாதம் தலைவி அப்படிங்கிறது வந்து ஒரு உணர்வு. நான் வாழுகிற இந்த ஊருக்கு, எனது ஊர் என்று நான் உரிமையோடு சொந்தம் கொண்டாடுகிற இந்த ஊருக்கு நானும் தலைவி, இந்த மாதம் நான் தலைவி, அல்லது அடுத்த மாதம் எனக்கு அந்த முறை வருகிறது, நான் தலைவியாக பொறுப்பேற்பதற்கான அந்த முறை என்பது எனக்கு அடுத்த மாதம் வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். அதுதான் வந்து அந்த உணர்வு. அந்த உணர்வு அது அது பிற பிறந்த உடனே அது அந்த அவன் அந்த இது வந்துடுது. பிறந்த உடனே ஒரு குழந்தை பிறந்த உடனே, ஒரு பெண் குழந்தை பிறந்த உடனே அந்த அந்த கௌரவ பதவி அது. அவங்க போய் ஆட்சி செய்வதற்கு அங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள்லாம் பெருசாக அங்கே ஒன்றும் கிடையாது. ஆட்சி செய்வது ரொம்ப ரொம்பவும் எளிது. அங்கே வந்து பணம் எனும் நடைமுறை கிடையாது, யாரும் வரி வாங்க போகிறதில்ல. அப்புறம் நலத்திட்டங்கள், இலவச மிக்சி இதெல்லாம் யாரும் சொல்ல போகிறது கிடையாது. அங்கே வந்து என்னென்ன பணமே இல்லாத அந்த வாழ்க்கை முறையில் ஒரு ஊரை ஆட்சி செய்வது, அங்கே என்ன பிரச்சனை என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த ஊரை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். மக்களாக அனைவரும் அதுக்காக வந்து தூய்மை செய்வதற்கென்று தனியாக பணியாளர்லாம் போட மாட்டாங்க. மக்களே அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்கள் ஊரை தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அவங்கவுங்க வீட்டை வீட்டையும் அவங்கவுங்க வீட்டையும் சுற்றி உள்ள விஷயத்தை தூய்மையாக வைத்து கொண்டாலே அந்த ஊரே தூய்மையாகிவிடும். ஆக எல்லாமே அங்கே எளிது தான். அங்கே வந்து ஒரு ஆட்சி செய்வது என்பது ஒரு இந்த இயந்திர அறிவியல் உள்ள நாம் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கிற இயந்திர அறிவியலோடு ஒப்பிட்டு ஆட்சி செய்வது என்பது ரொம்ப கடினமானதுன்னு நினைக்க வேண்டாம். ஆட்சி செய்வது என்பது ரொம்ப எளிதானது. அங்கே வந்து பிரச்சனைகளும் பெருசாக இருக்காது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து புரிதல் அதிகமாக உடையவர்கள். நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்களாவே சரி பண்ணிப்பாங்க. வன்முறை உணர்ச்சி அவங்கக்கிட்ட கிடையாது. நாகரிகமான குணமுடையவர், நாகரிகம் நாகரிகம் தெரிந்தவர்கள், பண்பு நிறைந்தவர்கள், ஒழுக்கம் நிறைந்தவர்கள், கட்டுப்பாடு நிறைந்தவர்கள், கெட்ட வார்த்தை போட மாட்டாங்க. மூட நம்பிக்கை என்பது அவர்கள் வாழ்வில் இல்லை. அறிவுபூர்வமாக வாழக்கூடிய கூடியவர்கள், மகிழ்ச்சியாக வாழக்கூடியவர்கள். அன்புதான் அவர்களுக்கு வாழ்வதற்கான ஒரே அர்த்தத்தை கொடுக்கிறது என நம்பக்கூடியவர்கள். அன்பு, பாசம், மனிதத்தன்மை, ஒருவருக்கொருவர் உதவி செய்வது, ஒற்றுமையாக வாழ்வது, இது பகிர்ந்து கொள்வது, உணவு, பொருள் நிறைய வச்சு பகிர்ந்து கொள்வது, இதுதான் வந்து வாழ்வதற்கான அர்த்தத்தை கொடு. இப்படிப்பட்ட நம்பிக்கையில் வாழக்கூடிய ஒரு ஒரு உயர்வான ஒரு மனிதத்தன்மையுடைய ஒரு மக்கள் தான் அங்கே வாழ்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர்கள் வாழ்க்கையில் அவங்கவுங்களே அவங்கவுங்கள பார்த்துக்க போகிறாங்க. ஒரு ஊர் தலைவிங்கிறதுக்கு அவங்களுக்கு உடனே ஊர் தலைவி ஆகிட்டா நிறைய வேலைகள் வந்துடும், நிறைய பிரச்சனைகள் வந்துடும், நிறைய பொறுப்புகள் வந்துடும். தலை அப்படி சுமைகளை அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எளிதாகத்தான் இருக்கும். ஊர் த ஆட்சி செய்வது என்பது எளிது. யாரும் ல யாரும் நேர்மை இல்லாமல் இருக்கணும். அந்த அந்த பதவியை பார்த்து வெறி பிடிச்சிலாம் இருக்க மாட்டாங்க. ஏன் வந்து பதவியை பார்த்து வெறி பிடிச்சி இருக்காங்க? இப்போது அரசியல்வாதிகள்லாம் பாருங்கள், அந்த பதவிக்காக என்னெல்லாமோ பண்ணுறாங்க அதிகாரத்திற்காக. ஏன்னா அங்கே வந்து ஒரு அதிகாரம் என்பது அங்கே பணம் இருக்குது. மக்கள் நலத்திட்டங்கள்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வந்து ஆட்டையை போடலாம். அதுக்கு தான் வந்து அந்த பதவி மேலே இவ்வளோ ஆசை. அதி அதாவது யார் அங்கே அப்படின்னு சொன்னால் நாலு பேர் நம்மளை சொல்கிறது, நாம் சொல்கிறது செய்கிறதுக்கு அங்கே அதிகாரிகள் வருவாங்க, வேலையாட்கள் வருவாங்க. ஒரு நீங்கள் ஆட்சி செய்கிறவங்க பேரில் எங்கே கையெழுத்து போடணும், கையெழுத்து போடுறது தான் உங்கள் வேலை. அந்த மாதிரி ஒரு ஒரு பந்தாவான ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் இன்றைக்கி அதிகாரத்துக்கு, அந்த பதவிக்கு. அரசியல் இல்லை ஏன் இவ்வளோ பேர் அரசியல்வாதிகள் ஏன் அந்த பதவியை நோக்கி இவ்வளோ வெறி பிடிச்சி போகிறாங்க அப்படின்னா, அது காரணம் அது வந்து ப ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது. ஒரு அரண்மனை வாழ்க்கை அந்த காலத்துலேருந்து அரண்மனை, அந்த காலத்தில் அரண்மனை வாழ்க்கை, இந்த காலத்துலேயே அது ஒரு அரண்மனை வாழ்க்கை தான். காரில் எங்கே வேணாலும் போகலாம். அதுக்கு பின்னாடி பாதுகாப்பு பாதுகாப்பு அதிகமாக இருக்குது. மக்கள் வந்து அரசியல்வாதிகளை ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய ஒரு அந்த அந்த பார்வை, அதுக்கெல்லாம் ஆசைப்படும்போது அவ்வளோ ப அந்த பதவிக்கு அவ்வளோ மதிப்பு இருக்குது, அவ்வளோ பவர் இருக்குது, பாதுகாப்பு இருக்குது. அதனால் வந்து அதனால தான் அதுக்கு அவ்வளோ ஆசைப்படுறேன். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அந்த மக்கள் வாழ்க்கையில் பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது, தங்கம் எதுவுமே கிடையாது. மனித அவங்கவுங்களுக்குன்னு ஒரு தோட்டம் கொடுத்துட்றாங்க. எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துட்றாங்க. ஒரு ஒரு ரெண்டு குழந்தைகள் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு கூட்டு குடும்பத்தில் பதினாறு பேர் இருப்பாங்க. ஒவ்வொரு கூட்டு குடும்பத்திற்கும் நிரந்தரமான ஒரு இருப்பிடம், அப்புறம் வந்து அதுக்கு பின்புறமாக அந்த கூட்டு குடும்பத்திற்கு சொந்தமான விவசாய நிலங்கள் இப்படி கொடுக்கப்படுகிறது. ஒரு இதுதான் அவங்களுடைய ஒரு இது. இதில் வந்து அவங்கவுங்க தேவையான உணவை அவங்கவுங்களே பார்த்துக்கணும். அவங்கவுங்க கொடுக்கப்பட்ட விளை நிலத்தில் அவங்கவுங்க ஆடைகளை அவரவர்களே நெய்து கொள்ள வேண்டும். அந்த ஊருக்குன்னு வரி எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மக்கள் வரின்னு, ஏன்னா பணம்ங்கிற நடைமுறையே கிடையாது. அதனால் வரின்னு எதுவுமே கிடையாது. வரி வசூலிப்பது, நிர்வாகம் என்பது ரொம்ப எளிது. இங்கே வந்து நிர்வாகம் பாருங்கள், நம்ம வந்து ஒரு நிறைய இப்போ நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் நிர்வாகங்கிறது ரொம்ப கஷ்டம். தாசில்தார் ஆஃபீஸு, கலெக்டர் ஆஃபீஸு அப்படி இப்படின்னு போயிட்டு அப்புறம் ஆவணங்கள், ஜாதி சான்றிதழ், பிறப்பிடச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், அந்த சான்றிதழ், இந்த சான்றிதழ்னு சொல்லிட்டு அப்புறம் வரி கட்டணும், வீட்டு வரி கட்டணும், தொழில் வரி கட்டணும், வருமான வரி கட்டணும், வருமான சான்றிதழ் வாங்கணும், இப்படி ஏகப்பட்ட நடைமுறைகள், பாஸ்போர்ட் எடுக்கணும், இந்த இது எடுக்கணும், இந்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்வாகம் என்பது இப்போ தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் ரொம்பவும் கடினமானது. ஏகப்பட்ட ஆவணங்கள் அதெல்லாம் வந்து நிர்வகிக்கணும். இது வந்து ஆட்சி என்பது ரொம்பவும் கடினமான ஒன்றாக தற்போது அது மாறிவிட்டது. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து பேப்பருங்கிறதே ஒன்றும் கிடையாது. அங்கே காகிதம் என்று என்பதே அங்கே கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை அவங்க என்ன இருக்கும், ஓலைச்சுவடி தான். ஓலைகள் இயற்கையான பொருட்களிலிருந்து ஏதாவது ஆவணம், ஆனால் ஆவணங்கள் என்பது இருக்கும். அதே நேரத்தில் ஓலைச்சுவடி இருக்கும், ஆவணங்களும் பெருசாலாம் இருக்காது. என்ன இருக்கும் ஆவணம்? ஒருத்தரை பற்றி ஒருத்தரை பற்றிய விவரம் வந்து ஊர் ஊர் அலுவலகத்தில் இருக்கும். ஊர் அலுவலகங்கிறது கூட அங்கே என்ன இருக்கும், அவங்கவுங்களே வச்சுக்க வேண்டியதான். உங்களை பற்றின விவரத்தை நீங்களே வச்சுக்க வேண்டியதான். ஊரில் என்ன அலுவலகம், அங்கே வந்து காங்கிரீட் கட்டடமே கிடையாது, எல்லாம் குடிசை தான். பெரிய குடிசைகள்லாம் கட்டவும் முடியாது. அந்த குடிசைகளில் ஆவணங்களை எப்படி சேமித்து வைக்க முடியும்? அப்போ அவங்கவுங்களே அவங்கவுங்கள பற்றின விவரத்தை சேமித்து வச்சுக்கணும். அவங்கவுங்கள பற்றி விவரம் என்னவாக இருக்க முடியும்? ஒருத்தரை பற்றிய விவரம் என்னவாக இருக்கணும்? அவருடைய பேர், அவங்க அப்பா அம்மா பேர், அவர் எப்போ பிறந்தார், எப்போ கல்யாணம் ஆச்சு, எத்தனை குழந்தைங்க. இதை தவிர வேறு அவருக்கு வந்து அவருடைய வீட்டு வீட்டுக்குன்னு ஒரு எண் கொடுக்கும், வீட்டு எண், அவ்வளோதான். இதை தவிர ஒருத்தருக்கு வேறு என்ன விவரம் இருக்க முடியும்? அவ்வளோதான். அதை தான் அவர் வந்து விவரமாக தனக்கு வச்சுருப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேலண்டர் தயாரிக்கணும், நாட்காட்டி. ஒரு வருடத்திற்கு ஒரு நாட்காட்டியை தயாரிக்கணும். ஏன்னா அது முக்கியம் இல்லை. இப்போ இங்கே நம்ம கேலண்டர் நமக்கு அச்சிட்டு கொடுத்து விடுகிறார்கள். அங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அதெல்லாம் கிடையாது. யாரும் அச்சிட்டுலாம் தர மாட்டாங்க. நம்ம கடையில் போயெல்லாம் வாங்க முடியாது. கடைங்கிறதே அங்கே கிடையாது. வியாபாரம் விற்பனைன்னு எதுவுமே கிடையாது. நம்முடைய தேவைகளை நாமளே உற்பத்தி. நமக்கு வந்து இப்போ தினசரி காலண்டர் எல்லாமே தேவை. நாட்கணக்கு, மாத கணக்கு, ஆண்டு கணக்கு அதெல்லாம் தேவை. அப்போ வந்து ஒவ்வொரு மாதம்னு சொல்லி நாம் இன்றைக்கி என்ன தேதி, இன்றைக்கி என்ன என்ன மாதம், இந்த மாதம் என்ன மாதம், இன்றைக்கி என்ன தேதி, இன்றைக்கி என்ன கிழமை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு அப்படி ஒரு கேலண்டரை வந்து ஊர் மக்கள் ஒன்று கூடி உருவாக்கி கொள்ள வேண்டும். உருவா அதையும் வந்து அறிவியல் பூர்வமாக தான். இப்போ என்ன ப கடைபிடிக்கிறோமோ நமக்கு தெரியும். இப்போ தெரியும்ல, மே மாதம்னா எத்தனை நாட்கள், முப்பது நாட்களா, முப்பத்தி ஒரு நாட்களா, பிப்ரவரினா இருபத்தெட்டு நாட்களா, மார்ச்னா முப்பதா முப்பத்தி ஒன்றா, அது நமக்கு தெரியும் தானே. அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி அந்த கேலண்டர் வந்து அவங்க உருவாக்கி கொள்வார்கள். உருவாக்கி ஒவ்வொருத்தரும் வந்து அந்த கேலண்டருங்கிறது என்ன, ஓலைச்சுவடியாக தான் இருக்கும். ஒரு இயற்கையான ஏதாவது பொருட்களிலிருந்து ஓலைச்சுவடி அது மாதிரி நோட் பண்ணி அதை வீட்டில் வச்சுப்பாங்க. குறித்து ஒரு ஓலைச்சுவடி மாதிரி வச்சுப்பாங்க. இது வந்து மே மாத ஓலைச்சுவடி, மே மாத கேலண்டர், ஒரு அதான் ஒரு இது போதில்ல, முப்பது தேதி ஒன்றாம் தேதினா என்ன கிழமை, ரெண்டாம் தேதினா என்ன கிழமை, இது ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர் ஒரு ஊரில் உள்ள ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும். ஒன்று கூடி தானே அவங்க உருவாக்குறாங்க. இதுதான் ஆவணங்கள். அது இதைத்தான் அவங்களால பாதுகாக்க முடியும். ஏன்னா அவங்கெல்லாம் குடிசையில் வாழ வாழ்கிறவங்க. அவங்க அதனால் ஆவணங்கள்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை மெயின்டைன் பண்ணுறது அதெல்லாம் அவங்களால முடியாது. அதனால் இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆட்சி செய்வது என்பது ரொம்ப எளிது, ரொம்ப கடினம். அங்கே குற்றங்களும் நடக்காது பெருசு. குற்றங்கள் என்பது கண்டிப்பாக நடக்கவே நடக்காது, நோய்களும் இருக்காது. அதனால் நிர்வாகம் வந்து அவரவர்களே அவரவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. ரொம்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி வாழ்க்கையை சிரமமாக்கக்கூடாது. ஏன்னா அவங்களாம் எளிமையாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வாழ்க்கையை நாம் மற்றவங்களுக்கு தேவையில்லாமல் தொல்லை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும்தான் அவங்க கவனமாக இருப்பாங்க. எளிமையாக வாழ்கிறவர்கள். அங்கே வந்து ஒரு பேனா கிடையாது, பென்சில் கிடையாது, காவல் நிலையம் எதுவும் கிடையாது. எல்லாருமே ஒரு காவலர்களாக தங்களை உணர்வார்கள். இந்த மக்களுக்கு அதாவது எல்லாருமே தங்களை ஒரு காவலர்களாக உணர்வார்கள். எல்லாருமே தங்களை வந்து தங்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்கிற ஒரு மருத்துவர்களாக ப உணர்வார்கள். அவங்கவுங்களே அவங்கவுங்க உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். இப்படி வந்து தேவையில்லாமல் அந்த மக்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து பிரச்சனைகளை உருவாக்குகிறார், இவர் வந்து அடிக்கடி பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிறார், இதனால நம்ம வாழ்க்கை சிரமமாகுது அப்படின்னா அவருக்கு எதிராக அந்த அந்த ஊரில் உள்ள அனைத்து மக்களுமே எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களாம் எளிமையாக வாழக்கூடியவங்க, அமைதியாக வாழ வாழ விரும்புகிறவர்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ரொம்ப ஆடமான தே நிறைய பிரச்சனைகள் உள்ள உலகம். அதனால் வந்து இது வேறு அது வேறு, அதுக்கான கண்ணோட்டமே வேறு. அதனால் வந்து அந்த இயந்திர அறிவு அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அந்த மக்கள் வாழப்போகிற அந்த வாழ்க்கை என்பது ரொம்ப எளிதானது. அதனால் அதை ஆட்சி செய்வதும் எளிதானது. அதனால் வந்து ரொம்ப எளிமையான ஆட்சி. இவ்வாறான எளிமை இவ்வாறான எளிமையான ஒரு மனித வாழ்க்கையை அடிப்படையாக கொண்ட இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்கள் வந்து ஒரு ஊரை முந்நூறு பெண்கள் ஆட்சி செய்கிறார். அவர்களுக்கு முந்நூறு ஆண்கள் உதவியாளர்களாக இருப்பார்கள். ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு பெ ஒவ்வொரு ஆண்கள் வந்து ஒரு உதவியாளராக காவலனாக இருப்பார்கள். அப்போ முந்நூறு பெண்களுக்கு முந்நூறு ஆண்கள் உதவியாளர் காவலனாக உதவியாளராக இருப்பார்கள். அங்கேயே எளி அந்த ஆட்சி முறையே எளிமையானது தான், சும்மா ஒரு கௌரவ பதவி மாதிரி தான். அது மாதிரி முந்நூறு ஆண்கள் உதவியாளர் உதவியாளர்களாக இருப்பார்கள். அதனால் வந்து இன்னும் எளிமையாக அது மாறிவிடும். முந்நூறு ஆண்கள் பெண்களுக்கு முந்நூறு ஆண்கள் வந்து அந்த ஊரை ஆட்சி செய்கிற முந்நூறு பெண்களுக்கு உதவியாளராக காவலனாக இருக்கும்போது அவர்களுக்கு ஆட்சி செய்வது என்பது இன்னும் எளிதாக அது மாறிவிடப் போகிறது.
அதனால் உதவி என்பது என்னவென்றால் பெண்களுக்கு ஆண்கள் உதவியாக இருக்க வேண்டும் என்பது தான் மனித வாழ்க்கையில் ஆண்களுடைய வாழ்க்கை நிலைப்பாடு. அப்படின்னா உதவினா என்னன்னா ஆட்சி செய்வதில் உதவியாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஒரு குடும்பத்தை ஆட்சி செய்வதில், ஒரு தெருவை ஆட்சி செய்வதில், ஒரு கூட்டு குடும்பத்தை ஆட்சி செய்வதில், பெ ஊரை ஆட்சி செய்வதில் ஒரு பெண்களுக்கு ஆண்கள் உதவியாக இருக்க வேண்டும். அந்த அப்போது தலைவியாக இருக்கும்போது அந்த ஊரில் நிறைய பிரச்சனைகள் வரும். காதல் பிரச்சனைகள்லாம் வரும், குடும்ப பிரச்சனைகள்லாம் வரும். இப்போ ரொம்பவும் அந்த இங்கே இருக்கிற மாதிரியான க ஒரு மடத்தனமான பிரச்சனைகள்லாம் அங்கே வராது. அவங்கெல்லாம் வந்து பண்பு நிறைந்தவர்கள், நாகரிகம் தெரிந்தவர்கள். தேவையில்ல ஒரு மலிவான பிரச்சனைகளை அங்கே கொண்டு வந்து நிறுத்த மாட்டாங்க. ஒரு சாதாரண பிரச்சனைகளை அடிக்கடி ஏதாவது தினமும் சண்டை போட்டு அந்த இதெல்லாம் அங்கே வர அந்த மாதிரி நடக்கவும் நடக்காது. ரொம்ப முக்கியமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இருந்தால் அது வரும். அதில் வந்து அந்த பிரச்சனைகளில் பெண்கள் வந்து அந்த பிரச்சனைகளை தீர் தீர்த்து வைக்கிறவர்களாக அவர்கள் இருப்பார்கள். ஆண்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கா அவங்க கூட நிற்பாங்க. பெண்கள் அந்த மாதிரி பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற பெண்களுக்கு அருகில் ஒரு சும்மா ஒரு காவலனாக நிற்பார்கள். அது பெண்களுக்கு உதவியாக ஏதாவது தனக்கு தெரிந்த கருத்துக்களை பெண்களுக்கு ஒரு ஆலோசனையாக தெரிவிப்பார்கள். அதுக்காக ஆண்களுக்கு மரியாதை மதிப்பே இல்லை, அவனுக்கு ஒன்றுமே தெரியாதுங்கிற அளவுக்கு அவனுடைய கதாபாத்திரம் அங்கு சித்தரிக்கப்படாது. கண்டிப்பாக வந்து பெண்களுடைய ஆட்சிக்கு ஆண்கள் உதவின்னா என்ன அர்த்தம்? ஆண் தனது கருத்தை வந்து பணிவாக தனக்கு தனது தலைவிக்கு தலைவியாக இருக்கிற பெண்ணிற்கு அவன் முன்வைப்பான். தனக்கு தெரிந்த ஒரு கருத்தை தனது தலைமையின் தலைவியின் தனது தலைவியின் ஆளுமைக்கு வலு சேர்க்கிற ஏதாவது கருத்து இந்த ஆணிடம் இருக்குமேயானால் அதை தனது தலைவியிடம் பணிவாக ஒரு ஆலோசனையாக முன்வைப்பான். மரியாதையாக பணிவாக வாங்க போங்கன்னு தான் ஒரு ஆண் வந்து அந்த தனது தலைவியை தலைவி தலைவினா யார்? மனைவியாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம். ஒரு பெண் வந்து தனது காவலனாக தனது உதவியாளனாக ஒரு ஊரை ஆட்சி செய்யும்போது தனது காவலனாக தனது உதவியாளனாக யாரையெல்லாம் எந்த ஆண்களை வைத்துக் கொள்ள முடியும் என்றால் தனது கணவன், தனது மகன், தனது பேரன், தாத்தா, அப்பா, அண்ணன், தம்பி, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட இந்த உறவு முறை இவர்களில் யாராவது ஒருவரை வைத்து கொள்ள வேண்டும். ஒரு மாதத்தில் ஒரு பெண் வந்து ஒரு பெண் வந்து த ஒரு ஊரை ஆட்சி செய்யும்போது தலைவியாக பொறுப்பேற்று ஊரை ஆட்சி செய்யும்போது அப்போ அந்த பெண் வந்து தனக்கு உதவியாளனாக யாரை வைத்துக் கொள்வது அப்படின்னா கணவன் இருந்தால் கணவன், கணவன் இல்லைன்னா அவனுடைய அப்பா இருந்தால் அப்பா, தாத்தா, பேரன், மகன். ஏன்னா ஒரு பாட்டி கூட ஒரு பாட்டி வந்து தலைவியாக அந்த ஊரின் தலைவியாக அந்த முறை சுழற்சி முறையில் அவர் தலைமை பொறுப்பேற்கிறார் அப்படிங்கும்போது அப்போ அந்த பாட்டிக்கு பேரன் யாராக இருந்தான்னாக்கா கொள்ளு பேரன் யாராக இருந்தால் கூட உதவியாளனாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி அப்போ வந்து ஒரு சின்ன குழந்தைங்க கூட, சின்னதாக இருக்கிற ஒரு பையன் கூட தனக்கு தெரிந்த ஒரு க கருத்தை வந்து தனது பாட்டிக்கிட்ட ஒரு பணிவாக முன்வைப்பான். தனது ஆலோசனையை ஊரை ஆட்சி செய்கிற அந்த பாட்டியின் ஆட்சி முறைக்கு, அந்த பணிக்கு ஒரு பேரன் கூட தனது கருத்தை, பாட்டி ஏன் இந்த மாதிரி இருக்கலாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கிட்ட மரியாதையாக பணிவாக சொல்லுவான். அது வந்து அதுதான் உதவி. அப்போ உதவின்னா என்னென்னா, ஒரு ஆலோசனை. ஒரு ஆண்கள் தனக்கு தெரிந்தவற்றை பெண்களுக்கு சொல்லணும், தனக்கு தெரிந்த கருத்தை. ஒரு பெண்களின் ஆட்சியில், பெண் பெண்களின் ஆட்சி அணுகுமுறையில் பெண்கள் ஆட்சி செய்யும்போது ஆண்களுக்கு தெரிந்த கருத்துக்கள், அவனுடைய அபிப்பிராயம், ஆலோசனை ஏதாவது இருந்தால் பெண்களுக்கு சொல்லணும், பணிவாக சொல்லணும். அதுதான் உதவி, அதுதான் வந்து ஒரு காவல் அப்படின்னு. இல்லைன்னா அது வெறும் ஒருதலை பட்சமாக போயிடும். அந்த மனித வாழ்க்கை என்பது அது ஏதோ பெண்களுடைய சர்வாதிகாரம் மாதிரியே போயிடும். ரெண்டு பேருடைய ஆலோசனையும் அங்கே வந்து இடம் இடம் வைக்கணும். பிரதானமாக பெண்களுடைய ஆலோசனை பிரதானமாக இருக்க வேண்டும். ஆண்களுடைய ஆலோசனை என்பது ஒரு குறைந்த அளவு ஒரு உதவியாக இருக்க வேண்டும். இப்போ ஆண்களுடைய ஆலோசனையும் அங்கே இருக்காது, பெண்கள் தான் ஆட்சி செய்வார்கள், ஆண்கள் வந்து கை கட்டி சும்மா நிற்பாங்க அப்படின்னா அது வந்து ஒருதலை பட்சமாக போயிடும், அது வந்து சர்வாதிகாரமாக போய்விடும். அப்போ வந்து ஆண்களின் உணர்வுகள் என்ன என்பதே தெரியாத ஒரு அறியாமை மிகுந்த ஒரு வாழ்க்கை முறையாக அது மாறிவிடும். அதனால் வந்து உதவின்னா என்ன அப்படின்னா, பெண்கள் சொல்கிற வேலை, ஒரு பெண்கள் ஒரு பிரச்சனையை எடுத்து, ஒரு குடும்ப பிரச்சனை, ஒரு தெரு பிரச்சனை அல்லது ஒரு ஊர் பிரச்சனை, அதில் வந்து ஆண்களின் உணர்வுகள் என்ன என் என்பதை தெரிந்து கொள்வது. ஆண்கள் தங்களுடைய உணர்வுகள் என்ன, இப்போ ஊரில் உள்ள ஒரு பிரச்சனையில் ஆண்கள் தங்கள் தாங்கள் என்ன நினைக்கிறோம், என்ன அந்த பிரச்சனை குறித்து தங்களிடம் உள்ள ஆலோசனைகள் என்ன, திட்டம் என்ன என்பது குறித்து, தங்களுடைய கருத்து என்ன என்பது குறித்து பெண்களிடம் பணிவாக சொல்ல வேண்டும். இதுதான் வந்து பெண்களுக்கு ஆண்கள் செய்கிற உதவி. அப்போ தான் வந்து அந்த ஊர் வந்து ஒரு ஆண் பெண் இருவருடைய மனதையும் புரிந்து கொண்டு இருவருடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து ஒரு சமத்துவமான நிலையில் அந்த ஊர் என்பது, அந்த ஊரில் உள்ள மக்களின் வாழ்க்கை என்பது நடைபெறுகிறது என்பதற்கான சான்றாக அது இருக்கும்.